என் அன்பு குழந்தையே, இன்று உன் Prithyangara உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு பிரச்சனை இவர்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எக்காரணம் கொண்டும் அது உனக்கு மட்டும் தெரிந்துவிடக்கூடாது என்பதில் அவர்கள் அத்தனை கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் உனக்கு அவர்கள் செய்த துரோகத்திற்கு கிடைத்த தண்டனை அல்லவா? அது உனக்கு தெரிந்துவிட்டால் நீ மனமகிழ்ச்சி அடைந்து விடுவாயல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே சந்தோஷப்படக்கூடாது, மேலும் மேலும் வேதனைப்பட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த இவர்கள் இப்பொழுது அவர்களுக்கே அந்த விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் அது உனக்கு தெரிந்துவிடக்கூடாது என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். இருந்தாலும் இந்த Prithyangara உனக்கு அத்தனை துரோகங்களை செய்த இவர்கள் இல்லத்தில் ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று உன் அம்மா நான் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். நாம் சந்தோஷப்பட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனாலும் நமக்கு துரோகங்களை செய்கின்றவர்கள் என்ன நிலைமையில் இருக்கிறார்கள் என்பதனை நாம் நிச்சயமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நிச்சயமாக புரிந்து வைத்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக என் குழந்தை இந்த Prithyangara என்னிடத்திலிருந்து உனக்கான தீர்வை பெற்று கொண்டிருக்கின்றாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் என்னவாக இருக்கிறது என்பதனை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதனை எல்லாம் நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எல்லா மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இது போன்ற ஒரு செயல் உன் துரோகியின் இல்லத்தில் நடக்கிறது எனும் பொழுது அது எதனால் நடந்தது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கும் உன் துரோகியின் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்திற்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கின்றது. அதனால்தான் உன் அம்மா உன்னிடத்தில் அதை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தை, நீ ஒன்றும் தனக்கு துரோகமே செய்திருந்தாலும் அவர்களுக்கு கெடுதல் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை அல்ல.
நமக்கு எதையும் செய்துவிட்டு போகிறார்கள், எல்லோரும் நன்றாக இருக்கட்டும் என்றுதான் நீ எப்பொழுதும் மனதில் நினைத்து கொண்டிருப்பாய். இப்படி உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கெல்லாம் இவர்கள் ஒன்றும் தகுதியானவர்கள் அல்ல. இருந்தாலும் இந்த நேரத்தில் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல முக்கியமான பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக இருந்தவர்கள், உன்னுடன் இருந்து கொண்டு உனக்கு குழி பறித்தவர்கள், வேண்டும் என்றே உன் வாழ்க்கையில் பல சோதனை கட்டங்களில் உன்னை கைவிட்டு ஓடிச் சென்றவர்கள், இக்கட்டான நிலையில் இவர்கள் கை கொடுப்பார்கள் என்று நினைத்த பொழுது உனக்கு கை கொடுக்காமல் உன் கையை தட்டி விட்டவர்கள். இவர்கள் யார் என்பதனை புரிந்து கொள்வதற்கு ஒரு கஷ்டத்தில் நீ நிற்கும் பொழுதுதான் உனக்கு இந்த வாழ்க்கை அதனை சொல்லிக் கொடுத்தது. ஒரு இக்கட்டான நிலையில் நின்று உதவிக்கு அவர்களை அழைத்த பொழுது அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகள் இன்னமும் உன் மனதில் நினைவில் இருக்கின்றது. இருந்தாலுமே எந்த வகையிலும் யாருடைய வாழ்க்கையிலும் எந்த கஷ்டங்களும் வருவதற்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது என்று நினைக்கின்ற என் பிள்ளை அல்லவா நீ. இப்பொழுது உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்களினால் உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டதல்லவா? Prithyangara சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு துரோகியின் இல்லத்தில் உன்னிடத்தில் மறைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயம் என்னவென்பதனையும் தெரிந்து கொண்டு செல். என் பிள்ளையே, துரோகங்களை அடுத்தவர்களுக்கு செய்கின்றவர்களுக்கெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு நாம் ஒரு கஷ்டத்தை கொடுத்தால் உடன் இருந்து கொண்டே அவர்களை நாம் நடுத்தெருவில் இழுத்து விட்டால் நாளை நம்முடைய நிலைமையும் நம்முடைய வம்சமும் என்னவாக மாறும் என்பது முதலில் அவர்களுக்கு புரிய வேண்டும். இது அவர்களுக்கு மட்டுமான வாக்கு கிடையாது. என் பிள்ளையே, இது போன்று அடுத்தவர்கள் வாழ்க்கையில் துரோகங்களை செய்து கொண்டிருக்கின்றவர்கள் எல்லோருக்குமே பொதுவான வாக்கு. எல்லோருமே உணர்ந்து தெரிந்து புரிந்து செய்ய வேண்டிய ஒரு வாக்கு. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது இந்த விஷயங்கள். இப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு கெடுதலை நடத்த இவர்கள் நினைத்து கொண்டிருந்த விஷயம் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிராக திரும்பிக் கொண்டிருக்கின்றது. எப்பொழுது உனக்கு நல்லது நடக்க வேண்டும், எப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கெடுதலை நடத்துகிறது என்பதனையெல்லாம் கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏற்கனவே படாத பாடு உன்னை படுத்தி எடுத்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக உன்னை சுற்றி இருக்கின்ற இவர்களால், இந்த துரோகிகளால் நீ பட்ட அவமானங்கள் ஏராளம். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரிந்து இனி என்ன செய்ய போகிறோம் ஏது செய்ய போகிறோம் என்று புரியாமல் என் குழந்தை தவித்து நின்று கொண்டிருந்த நேரம் அது. இனிமேல் இந்த வாழ்க்கை நமக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டிருக்க வேண்டிய நேரம் அது. எல்லா சூழ்நிலையையும் தாண்டி நீ உன்னுடைய ஒட்டுமொத்த தேவைகளையும் நிறைவேற்றிக் கொள்ள துடித்து கொண்டிருந்த நேரம் இந்த துரோகத்தால் வீழ்த்தப்பட்டாய். இந்த துரோகத்தால் அத்தனை முயற்சியையும் வீணடிக்கப்பட்டது. உன்னுடைய உழைப்புகள் எல்லாம் அங்கே பாழாய் போனது. இனி என்ன செய்வது என்று கூட தெரியாமல் என் குழந்தை விழி பிதுங்கி நின்று கொண்டிருந்தாய். அப்பேற்பட்ட துரோகத்தை செய்தவர்கள் இப்பொழுது என்ன நிலையில் இருந்தால் என்ன? என் பிள்ளையே, அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்றால் அதை பார்த்து நீ சந்தோஷப்படு. அவர்கள் உனக்கு செய்த பாவம் உன்னுடைய குடும்பத்தை எந்த அளவில் பாதித்தது என்று உன் அம்மா எனக்கு தெரியும். இன்று இந்த பாதிப்புகள் அவர்கள் வாழ்க்கையில் எதை கொடுத்திருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, இந்த Prithyangara உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கான நன்மைகளை உன் கைகளில் மீட்டெடுத்து விட வேண்டும் என்று நீ யோசிக்கின்றாயல்லவா? உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களினால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையின் உண்மைகளை எல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டிய பக்குவமும் உனக்கு வந்துவிட்டது. எப்பொழுதும் போல என் பிள்ளை, நீ மன வருத்தத்தோடு இருக்காதே. அம்மா சொல்வதை செவி கொடுத்து கேள். நமக்கு துன்பத்தை கொடுத்துவிட்டு அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்று தானே நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அங்கே நடந்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக தெய்வம் இருக்கிறது என்பதனை நீ ஒத்துக்கொள்வாய். சில நேரங்களில் சில கஷ்டங்கள் வரும்பொழுது தெய்வமே இல்லை என்று என் பிள்ளை சொல்லிவிடுகின்றாயல்லவா? தெய்வம் என்ன செய்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி தெய்வம் வந்து எதை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது.
என் பிள்ளையே, உனக்கு துரோகங்கள் செய்தவர்கள் அங்கே சில நாட்களாகவே பெரிதாக எந்த வகையிலும் அவர்களினுடைய செயல்பாடுகள் உன் மீது இல்லை. உனக்கு எதிராக எந்த செயலையும் அவர்கள் செய்ய நினைக்கவில்லை. ஏதோ ஒரு வகையில் அவர்கள் அங்கு ஒரு மூலையில் முடங்கி கிடப்பது போல முடங்கி கொண்டிருக்கின்றார்கள். எதனால் இது நடக்கின்றது, என்ன விஷயமாக இருக்கும் என்று உன் பிரத்யங்கரா அதனை அறிவதற்கு முயற்சிகளை செய்து கொண்டிருந்தேன். அப்படி நான் செய்த முயற்சியில்தான் எனக்கு இந்த விஷயம் தெரிந்தது. என்னவென்று உன் அம்மா சொல்கிறேன், கவனமாக கேள். என் குழந்தையே, உனக்கு வாழ்க்கையில் அவர்கள் செய்த துரோகம் அவர்களின் வம்சத்தை பழிவாங்கிவிட்டது. அவர்களின் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கின்றது. பிரச்சனைகள் போட்டு அவர்கள் குடும்பத்தை புரட்டி எடுத்து கொண்டிருக்கின்றது. என்ன செய்வது என்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். எங்கே இது வெளியில் தெரிந்தால் அவர்கள் செய்த பாவங்கள் எல்லாம் தான் அவர்களின் குடும்பத்தை இது போன்று ஆட்டி படைக்கிறது என்று எல்லோரும் சொல்லிவிடுவார்களோ என்கின்ற பய உணர்வு அவர்களுக்குள் இருக்கின்றது. இந்த பயத்தினால் அவர்கள் எதையும் வெளியில் சொல்லாமல் மூடி மறைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் இது இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் வெளிவரக்கூடிய ஒரு பிரச்சனைதான். நீண்ட காலம் இதனை மூடி மறைக்க முடியாது. அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு பிரச்சனை என்றவுடன் அவர்கள் மனது எத்தனை துடிதுடிக்கின்றது தெரியுமா? இது போன்று தெய்வம் நமக்கு கொடுத்து விட்டதே என்று எத்தனை கவலைப்படுகின்றது தெரியுமா? அன்று உனக்கு இந்த துரோகத்தை செய்யும் பொழுது அவர்களின் மனதில் சிறு துளி அளவு கூட இரக்கமில்லாமல் இருந்தார்களே. உனக்கு ஒன்று என்றால் அதை பற்றி நமக்கென்ன என்று ஒதுங்கிச் சென்றார்களே. இன்று தனக்கென்று வந்தவுடன் எத்தனை வேதனைப்படுகிறார்கள் என்று பார்த்தாயல்லவா? என் பிள்ளையே, இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் உனக்கான சில உண்மைகளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த காலத்திலும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. ஏனென்றால் துரோகம் செய்பவன் அந்த துரோகத்தினால் அழிந்து போவான் என்பதுதான் உண்மை. துரோகத்தை செய்துவிட்டால் அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் அந்த பாவம் போய் சேரும் என்பதனை நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் அவர்கள் உணர்வார்கள்.
இந்த உணர்வுகளை அவர்களுக்கு நிச்சயமாக உன் அம்மா நான் கொடுத்து விடுவேன். அதனால் இப்பொழுது நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்படாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றுமே நிச்சயமாக உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை தேடி வந்து உன் தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளிலுமே நீ சர்வ நிச்சயமான உண்மையை பெற்றுக்கொள்வாய். இவர்களுக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த தண்டனை என்னவென்று தெரிந்து கொண்டாயல்லவா? ஒருவருக்கு துரோகத்தை செய்யும் பொழுது அந்த துரோகம் எந்த அளவில் அவர்கள் வாழ்க்கையில் நிற்கும், எந்த அளவில் அவர்களை நின்று கொள்ளும் என்று நீ கண்டாயல்லவா? இனி இந்த சூழ்நிலையை எல்லாம் நினைத்து நீ வருத்தப்படாதே. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் எண்ணி நீ வேதனைப்படாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது ஒவ்வொன்றுமே நிச்சயமாக தெய்வம் சரி செய்துவிடும் என்கின்ற நம்பிக்கையில்தான். உனக்கு துரோகத்தை நினைத்து அன்று அந்த படுகுழியில் தள்ளியவர்கள் இன்று அதைவிட படுகுழியில் விழுந்து கிடக்கின்றார்கள். நீயாவது எழுந்து விடுகின்ற தூரத்தில்தான் விழுந்து கிடந்தாய். ஆனால் அவர்களோ நினைத்தால் கூட எழுந்துவிட முடியாத அளவிற்கு விழுந்திருக்கின்றார்கள். கை கொடுக்கவும் யாரும் வரப்போவதில்லை. ஏனென்றால் அவர்கள் செய்த பாவங்கள் அத்தனை பெரியதல்லவா? அவர்கள் செய்த விஷயங்கள் அத்தனை பெரியதல்லவா? அதனால் இதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது என்றுதான் உன் Prithyangara சொல்கின்றேன். நல்ல நேரம் வந்துவிட்டது. துரோகம் அழிந்து விட்டது. துரோகம் செய்தவர்களுக்கு தண்டனையும் கிடைத்து விட்டது. இனியாவது இவர்களை பற்றியெல்லாம் சிந்திக்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகளை பற்றி யோசிக்க தொடங்கு. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள்ள தொடங்கு. ஒவ்வொரு நாளும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உனக்கான உண்மைகளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். எதற்கும் அஞ்சாமல், எந்த நிலைக்கும் பயப்படாமல், எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி வருத்தப்படாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளுக்கு எப்பொழுதும் கட்டுப்பட்டு என் பிள்ளை நீ இரு. தெய்வம் இருப்பது உண்மை என்றால் உன் வாழ்க்கையில் துரோகம் ஒருபொழுதும் உன்னை ஒன்றும் செய்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். துரோகத்தை கொடுப்பவர்கள் அந்த துரோகத்தினால் அழிந்த கதையை நீ நிச்சயமாக நீ இருக்கின்ற இந்த நேரத்திலேயே தெரிந்து கொள்வாய். இனி எல்லாமுமே இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் உனக்கு சாதகமாக நடக்கப் போவதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். என்றுமே நான் இருக்கிறேன் உன்னோடு, என்றுமே நான் இருந்து தருகின்றேன் உனக்கான மகிழ்ச்சியை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது.
இனி என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் கவலைப்படும்படி எந்த ஒரு துன்பங்களும் இல்லை. நீ மகிழ்ச்சியோடு இருந்தாலே அது அவர்களுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய தண்டனை. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.